Hare Krishna, Hare Krishna.
ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. நமோ விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிருஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்திவேதாந்த சுவாமினிதி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাত্য தேசதாரிணே. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதர சிவாசதி கௌர பக்த பிருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கு நம்ம ஒரு முக்கியமான தலைப்பு பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, பகவான் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை அல்லது கடவுள் நம்பிக்கை பொதுவாக சொல்லுகின்ற வார்த்தை. இந்த நம்பிக்கை நமக்கு என்ன பலன்களை தருகிறது அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். ஒரு 10 பலன்கள் நம்ம பார்க்கலாம். குறிப்பாக பகவான் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை அல்லது கடவுள் நம்பிக்கைங்கிறது நம்ம வாழ்க்கையில ஒரு முக்கியமான அம்சம். ஏன்னா நமக்கும் மற்ற உயிரினங்களுக்கும் விலங்கினங்கள் நிறைய இருக்கு. அந்த மனிதர்களுக்கும் விலங்கினங்களுக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மனிதன் இந்த தர்மத்தை கடைபிடிப்பது, அதாவது பகவான் மேலே நம்பிக்கை வைத்து இறையுணர்வு அந்த பக்தியை கடைபிடிக்கிறது. இது மகாபாரதத்துல மற்றும் சாஸ்திரங்கள்ல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. ஆஹார நித்ரா பயமைத்துனம் ச சாமானமேதத் பசுபிர்நரானாம் தர்மோஹிதேஷாம் அதிகோ விசேஷோ அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, மனித பிறவியினுடைய முக்கியத்துவமே என்ன, தனித்தன்மையே என்ன அப்படின்னா, பகவான் மேல நம்பிக்கை வைத்து நாம் பக்தி சேவையிலே பக்தி காரியங்களிலே ஈடுபடுவது. இது மற்ற பிறவிகள்ல அந்த வாய்ப்பு கிடையாது. அதனால இந்த நம்பிக்கைங்கிறது, பகவான் மேல வைக்கக்கூடிய நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கைங்கிறது மனித வாழ்க்கையில ஒரு முக்கியமான அம்சம். இந்த மனித பிறவியில அப்படியே சேர்ந்தது, அப்படியே சேர்ந்தது. சில பேருக்கு வளர வளர அப்படியே அந்த நம்பிக்கை தானாக இருக்கும். சிறு வயதுல இருந்தே இருக்கும், தானாக இருக்கும். ஏன்னா சேர்ந்து வளர்ந்தது. குறிப்பாக இன்றைக்கு சில பேருக்கு நிறைய கேள்விகள் வருது. உண்மையிலே கடவுள் நம்பிக்கையினால சாதாரண பக்தர்களா இருக்கிறவர்களுக்கு இந்த கேள்வி அவசியமே கிடையாது. ஏன்னா சாஸ்திரபூர்வமாக மற்றும் அவங்களுடைய வாழ்க்கையிலையும் சரி அவங்க அந்த பலன்களை உணர்றாங்க. ஆனா பொதுவாக ஒருவர் இந்த கடவுள் நம்பிக்கையினால, பகவான் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையினால என்ன பலன்கள் அப்படின்னு சொல்லி தெரிந்து கொள்ளலாம். நிறைய பலன்கள் இருக்கு, எண்ணற்ற பலன்கள் இருக்கு. அதுல ஒரு சிலது நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். முதலிலே வருவது என்ன அப்படின்னா, ஒருவர் பகவான் மேல உறுதியான நம்பிக்கை வைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி இருந்தாருன்னா, கடவுள் மேல உறுதியான நம்பிக்கை வைத்திருந்தாருன்னா அவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா, அவர் தனது வாழ்க்கையின் மேல அதிகமான நம்பிக்கை வச்சிருப்பார். ஏன்னா பொதுவா ஒருத்தர் தன்னுடைய வாழ்க்கையில எவ்வளோ பெரிய நபராக இருந்தாலும், எவ்வளவு பெரிய செல்வம் படைத்தவராக அல்லது பேர் புகழ் படைத்தவராக இருந்தாலும், இந்த பகவான் மேல நம்பிக்கை இல்லைன்னா, சாதாரணமான ஒரு வாழ்க்கையாக அவருடைய வாழ்க்கை இருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு நேரத்துல அவருடைய வாழ்க்கையிலே விரக்தி ஏற்படும், ஒரு எம்டினஸ் ஏற்படும். பொதுவாக ஒருத்தர்கிட்ட கேட்கிறோம், நீங்க ஏன் வேலை பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா அவர் என்ன சொல்லுவார்? நான் ஏன் வேலை பார்க்குறேன், இது என்ன கேள்வி, பணம் சம்பாதிக்கணும் இல்லையா அப்படின்னு சொல்லுவார். ஏன் பணம் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னு கேட்டா, சாப்பிடணும் இல்லையா. ஏன் சாப்பிட்றீங்க அப்படின்னு கேட்டா, உயிர் வாழணும் இல்லையா, இப்படி வரிசையா சொல்லுவார். ஏன் உயிர் வாழ்றீங்க அப்படின்னு கேட்டா அந்த கேள்விக்கு நிறைய பேர்கிட்ட பதில் இல்லை. ஏன்னா வாழ்க்கையினுடைய நோக்கம் தெரியல. ஏன் வாழ்றோம், ஏதோ வந்துட்டோம், வாழ்ந்துட்டு இருக்கோம், அப்ப வாழ்க்கையில நான் நல்லா ஆண்டு அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லலாமே ஒழிய, ஏன் வாழ்றோம், வாழ்க்கையுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி தெரிந்து கொள்வதில்லை. அப்ப அந்த வாழ்க்கையோட நோக்கம் தெரியாம வாழும்போது என்ன நடக்குது அப்படின்னா, அவருடைய வாழ்க்கையில உண்மையான திருப்தியும் ஒரு சந்தோஷமும் ஏற்படுறதில்லை. அதனாலதான் விரக்தி ஏற்படுது. அதனால யார் ஒருவர் பகவான் மேல உறுதியான நம்பிக்கை வைத்திருக்கின்றாரோ அவருக்கு தனது வாழ்க்கை மேலே உண்மையான நம்பிக்கை இருக்கு. ஏன் அப்படின்னா வாழ்க்கையினுடைய நோக்கம் அவருக்கு தெரியுது. ஏன் நம்ம இந்த மனித பிறவி எடுத்திருக்கின்றோம், நம்ம வாழ்க்கையோட நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக அவர் வாழ்கிறார். அதனால அவருடைய வாழ்க்கை அவருக்கு மதிப்பு மிக்கதாக அவருக்கு தெரியும். அதனால இந்த பகவான் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை ஒருத்தருக்கு தங்களுடைய சொந்த வாழ்க்கையின் மேல ஒரு அதிகமான நம்பிக்கையை கொடுக்குது. இது பலவிதமான ஆராய்ச்சிகள் மூலமாகவும் இது தெரிய வந்திருக்கு. அதான் விஞ்ஞானபூர்வமான ஆராய்ச்சியிலையும் சரி. இப்போ உதாரணத்துக்கு அமெரிக்கால நேஷனல் இன்ஸ்டிடியூட்ஸ் ஆஃப் சயின்சஸ் அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு இருக்கு. ஆரோக்கியத்தை பத்தி ஊக்குவிக்கிறதுக்காக ஒரு அமைப்பு. அதன் கீழே நேஷனல் லைப்ரரி ஆஃப் மெடிசின் அப்படின்னு சொல்லி நூலகம். அந்த நூலகம் நிறைய ஆராய்ச்சி கட்டுரைகளை வெளியிடுது. அதுல ஒரு முக்கியமான ஆராய்ச்சி என்ன அப்படின்னா, ஒரு பெரிய நீண்ட ஆராய்ச்சி 98ல நடைபெற்றிருக்கு, 91ல, பிறகு 2008ல, கிட்டத்தட்ட 15-17 வருஷம் இந்த ஆராய்ச்சி இடையில இடையில நடைபெற்றிருக்கு. அந்த ஆராய்ச்சியினுடைய தலைப்பு என்ன அப்படின்னா, கடவுள் மேல் நம்பிக்கை வைத்திருப்பவர்களுக்கு தங்களுடைய வாழ்க்கையில அதிகமான நம்பிக்கையோட நல்லா வாழ்றாங்களா, அதான் தலைப்பு. அப்போ அந்த ஆராய்ச்சியினுடைய முடிவு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கண்டிப்பாக கடவுளை நம்புகிறவர்கள் அவங்களுடைய வாழ்க்கை மேல அவங்களுக்கு நல்ல நம்பிக்கையோட நல்லா வாழ்றாங்க. இந்த ஆராய்ச்சியினுடைய முடிவு இது ஒரு விஞ்ஞானபூர்வமான ஆராய்ச்சியிலேயே இது தெரிய வந்திருக்கு. ஆனா சாஸ்திரங்களிலும் சரி ஆச்சாரியர்களும் சரி சொல்றதை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது கண்டிப்பாக பகவான் மேல வைக்கக்கூடிய அந்த நம்பிக்கையோடு வாழ்கின்ற வாழ்க்கை இருக்கு இல்லையா, மிக மிக அர்த்தமான வாழ்க்கையாக இருக்கும். அர்த்தத்தோடு இருக்கும் அந்த வாழ்க்கை. வாழ்க்கையோட நோக்கம் தெரிந்து நம்ம வாழ முடியும். இது ஒண்ணு. ரெண்டாவது, பகவான் மேல நம்பிக்கை வைக்கும் போது, கடவுள் மேல உறுதியான நம்பிக்கை வைக்கும் போது அவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா, கட்டுப்பாடான மனம் கொண்ட ஒரு நல்ல வாழ்க்கையாக இருக்கும். நல்ல வாழ்க்கையா இருக்கும். சுருக்கமா சொல்ல போனா என்னன்னா, அவருடைய பழக்க வழக்கங்கள்லாம் நல்லபடியா இருக்கும். அவருடைய வாழ்க்கை, அவருடைய மனம் கட்டுப்பாடாக இருக்கும். அவருடைய புத்தி கூர்மையாக இருக்கும். பகவத்கீதையில பகவான் சொல்றார் 2வது அத்தியாயத்துல 66வது பதத்துல, ந அஸ்தி புத்திர் அயுக்தஸ்ய ந சாயுக்தஸ்ய பாவனா ந சாபாவகத சாந்திர் அசாந்தஸ்ய குதஹ சுகம் அப்படின்னு சொல்லி சொல்றார். ந அஸ்தி புத்திர் அயுக்தஸ்ய ந சாயுக்தஸ்ய பாவனா. அதாவது இங்கே பகவான் எப்படி சொல்றார் அப்படின்னா, பகவானுடைய தொடர்பு இல்லாம ஒருவருடைய வாழ்க்கை இருந்தது அப்படின்னா அவருக்கு கட்டுப்பாடான மனமோ நிலையான புத்தியோ ஏற்படுவது கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்ப பகவானுடைய தொடர்புல பகவானுடைய நம்பிக்கை, பகவான் மேல நம்பிக்கையோடு ஒருவர் வாழும் போது அவருடைய மனம் கட்டுப்பாட்டுக்கு வருகிறது. எளிமையாக, இயற்கையாக, செயற்கையாக இல்லாம அவருடைய மனம் தானாக கட்டுப்பாட்டுக்கு வருகிறது. புத்தியும் நல்ல அமைதியா, நல்ல தெளிவாக இருக்கிறது. அப்ப இதன் மூலமாக அவருடைய வாழ்க்கை அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்ததாக இருக்கின்றது அப்படின்னு சொல்லி பகவான் சொல்றார். இதுக்கு எத்தனையோ உதாரணங்கள் உண்டு. எப்படி பக்தியில இருக்கக்கூடியவங்க, பகவான் மேல நம்பிக்கையோடு வாழ்றவங்க தங்களுடைய வாழ்க்கையில எப்படி வாழ்றாங்க, எப்படி சந்தோஷமா கட்டுப்பாடான ஒரு வாழ்க்கை வாழ்றாங்க, நல்ல ஒழுக்கத்தோடு வாழ்றாங்க அப்படின்னு சொல்லி எத்தனையோ உதாரணங்கள் சொல்லவே தேவையில்லை. சும்மா சும்மா சின்ன ஒரு உதாரணம் சொல்றேன். சுமார் 500 ஆண்டுகளுக்கு முன்பாக சைத்தன்ய மகாபிரபு இருந்தபோது ரெண்டு மிக மோசமான நபர்கள் இருந்தாங்க. ஜகாய் மாதாய் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர். பழக்க வழக்கங்கள் பார்த்தா அவங்க செய்யாத தவறுகள் கிடையாது. ஆனா எப்படியோ அவங்க சைத்தன்ய மகாபிரபுடைய தொடர்புல வந்து பிறகு இந்த பகவானுடைய நாமத்தை சொல்ல ஆரம்பிச்சு நல்ல பகவான் மேல நம்பிக்கையோடு வாழ ஆரம்பிச்ச பிறகு அவர்களுடைய வாழ்க்கை எந்த விதமான தீய பழக்கங்கள் இல்லாம மிக உயர்ந்த உன்னதமான ஒரு வாழ்க்கையாக இருந்தது. இது சாஸ்திரங்களிலே குறிப்பிடப்பட்டிருக்கு.
இன்றைக்கு அவங்க பேர்ல கங்கை கரையில படித்துறைகள்லாம் இருக்கு. அவ்வளவு மோசமான வாழ்க்கை வாழ்ந்தவங்களுக்கு அவ்வளவு அவங்க பேர்ல படித்துறையே வச்சிருக்காங்க. அப்போ அவங்களுடைய வாழ்க்கை எவ்வளவு உயர்ந்த வாழ்க்கையாக இருக்கு. இது இது இன்றைக்கு நம்ம பார்க்கலாம். மேடம், இந்த மாதிரி உதாரணம் எத்தனையோ பேர், லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பக்தர்கள் இந்த மாதிரி அருமையா தங்களுடைய வாழ்க்கையில மிக கட்டுப்பாடான அமைதியான வாழ்க்கை வாழ்றாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, பகவான் மேல வைத்திருக்கக்கூடிய உறுதியான நம்பிக்கை, அந்த பக்தி வாழ்க்கையின் மேல வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையினாலே அவர்களால இந்த மாதிரி நல்ல அமைதியான ஒழுக்கமான வாழ்க்கை வாழ முடியுது. மூன்றாவது என்ன அப்படின்னா, ஒருவர் பகவான் மேல உறுதியான நம்பிக்கை வைக்கும் போது அவருக்கு எல்லா விதமான நற்குணங்களும் தானாக வந்து சேர்கின்றன. நல்ல குணத்தை அவர் தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா விதமான நல்ல குணங்களும் அவரை தேடி வரும். பாகவதத்துல அது நல்லா தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. எஸ்யாஸ்தி பக்திர் பகவத கிஞ்சனா சர்வைர் குணைஸ்தத்ர சமாசதே சுராஹ ஹராவ பக்தஸ்ய குதோ மகாத்குணா மனோரதி நாசதி தாவதோ பகி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, ஒருவர் பகவான் மேல நம்பிக்கை வைத்து உறுதியாக பக்தி சேவையிலே ஈடுபடும் போது அவருக்கு எல்லா விதமான நற்குணங்களும் வந்து சேர்கின்றன. எல்லா விதமான தேவர்களுக்கே இருக்கக்கூடிய எல்லா விதமான நற்குணங்களும் வந்து சேர்கின்றன அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எல்லா நல்ல குணமும் தானா வளர்ந்துரும். அதனால தானே சிறு வயதிலிருந்தே குழந்தைகளுக்கு அந்த பக்தியை சொல்லி கொடுத்து வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு, பாகவதத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா சின்ன வயதுல இருந்தே பக்தியை கொடுக்கும் போது அவங்களுடைய வாழ்க்கை நல்ல ஒழுக்கமாகவும் எல்லா நல்ல குணங்களோடும் அவங்க வளர ஆரம்பிச்சிருவாங்க. தீய குணங்கள் பக்கத்துல வராது. ஒரு உதாரணம், எப்படி ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையில பக்தியின் தொடர்பு கிடைத்தது மூலமாக எப்படி ஒரு நல்ல வாழ்க்கைக்கு வந்தார் அப்படின்னு சொல்லி நடைமுறை இப்ப இருக்கக்கூடிய வாழ்க்கை. உதாரண ஸ்ரீல பிரபுபாதா இருந்தபோது 1970ல பல இடங்களுக்கு போய் பிரச்சாரம் பண்றார். பல இடங்களுக்கு போய் பிரச்சாரம் பண்ணும்போது அப்போ ஒரு நபர் இருக்கார். பல விதமான, அதாவது ஒரு கிராமத்துல இருந்து ஒரு பெரிய ஊருக்கு போறார். பாம்பேக்கு போய் அங்கே சம்பாதிக்கணும்னு பாக்குறார். ஆனா அங்கே கடைசி தவறான சகவாசத்துல நிறைய தீய காரியங்கள் பண்ணி கடைசி ஜெயிலுக்கு போயிடுறார், சிறைச்சாலைக்கு போயிடுறார். சிறைச்சாலையில அங்கே ஒரு ஹரே கிருஷ்ணா புத்தகம் ஒண்ணு கிடைக்குது. அதனுடைய பின் பக்கத்துல பார்த்தோம்னா ஒரு படம், ஸ்ரீல பிரபுபாதாவோட படம் இருக்கு. அவர் கையில ஒரு கடிகாரத்தை கட்டியிருக்கார். அந்த கடிகாரத்தை பார்த்தோன்னே இவருக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. சரி, இந்த கடிகாரத்தை எப்படியாவது திருடிடணுமே அப்படின்னு சொல்லி இவர் நினைக்கிறார். இவர் இன்னும் சிறைச்சாலையில இருக்கார்.
பிறகு கொஞ்ச நாள்ல வெளியே வந்துட்டார். சின்ன தவறுக்காக சிறைச்சாலையிலிருந்து வெளியே வந்த உடனே இவர் முதல்ல எங்க ஸ்ரீல பிரபுபாதா இருக்கார், ஹரே கிருஷ்ணா எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி தேடி கண்டுபிடிக்கிறார். அப்போ பாம்பே ஜுஹூல இருக்கு. அங்கே தேடி கண்டுபிடிச்சு அங்கே போறார். அங்கே போன பார்த்தா ஸ்ரீல பிரபுபாதா அங்கே இல்லை, அவர் ஹைதராபாத் போயிருக்கார், இன்னும் கொஞ்ச நாள்ல வந்துருவார், நீ கொஞ்சம் வேணா இங்க இரு அப்படின்னு சொல்லி பக்தர்கள் சொல்றாங்க. அப்போ அவர் அங்கே அந்த கோயில்ல தங்கி இருந்து நல்ல பகவான் நாமத்தை சொல்ல ஆரம்பிக்கிறார். ஏன்னா பக்தர்கள் எல்லாரும் சொல்றாங்க, சொல்ல சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பகவான் நாமத்தை சொல்ல ஆரம்பிக்கிறார். அப்போ ஆரத்தியில கலந்து கொள்றார், பூஜைகள்ல கலந்து கொள்றார், அப்புறம் சேவைகள்லாம் செய்யறார். அப்போ இப்படி செய்ய ஆரம்பிச்சோடனே அவருக்கே பகவான் மேல ஒரு அவர் அறியாமலே ஒரு நம்பிக்கை உண்டாகிவிட்டது. நல்ல பக்தி வாழ்க்கையை கடைபிடிக்க ஆரம்பிக்கிறார். இன்னும் பிரபுபாதா வரல, மற்ற ஊர்களுக்கு போனவர் இன்னும் வரல, பாம்பேக்கு வரல. அப்ப எப்போ வருவார் அப்படின்னு சொல்லி இவருக்கு எப்படியாவது அந்த வாட்சி மேல ஒரு பிரியம், அதை எப்படியாவது எடுத்துடணும்னு பாக்குறார். அப்போ பிரபுபாதா எங்க இருக்கார் அப்படின்னு சொல்லி கேட்டபோது அவர் ஹைதராபாத்ல இருக்காருன்னு சொல்றாங்க. சரி, நான் ஹைதராபாத்துக்கே போறேன் அப்படின்னு சொல்லி இதுக்குன்னே ஹைதராபாத் போறாரு. அப்போ அங்கே போய் பெரிய நிகழ்ச்சி நடக்குது. நிகழ்ச்சி காத்திருக்கார். ஒரு நாள் ரெண்டு நாள் காத்திருந்து சரி கடைசி ஸ்ரீல பிரபுபாதாவை சந்திக்கிறார். சந்திச்ச உடனே நான் இந்த மாதிரி பாம்பேல இருந்தேன், ஜுஹூல இருந்தேன், வர்றேன் அப்படின்னு சொல்லி கேட்டோடனே பிரபுபாதாவுக்கு அவர் மேல ஒரு பிரியம் ஏற்பட்டது. சரி அப்படின்னு சொல்லி அவருக்கும் சில உபதேசங்கள்லாம் சொல்றார். அப்ப ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு இங்க வந்த? அதான் நான் பாம்பே தான் வரப்போறேனே அப்படின்னு. இல்லை உங்களை பார்க்கணும். ஏன் அப்படி பார்க்கணும்? அப்ப அவரால் சொல்லாம இருக்க முடியல. இல்லை, நான் உங்களுடைய வாட்சை பார்த்தேன், அதை எப்படியாவது எடுத்துடணும் அப்படின்னு சொல்லி நினைச்சேன், அதனாலதான் அதை எடுக்கிறதுக்கு தான். அப்படியே அவனுக்கு இந்த வாட்ச் வேணுமா? அப்ப டக்குன்னு பிரபுபாத கலட்டி அந்த வாட்சை கொடுத்துருந்தா வாட்ச் தான், இதுக்கு தானே இவ்வளவு தூரம் வந்து இருந்தா வாட்ச் வச்சுக்கோ, போட்டுக்கோ, நீயே போட்டுக்கோ. இவருக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சு. ஐயோ வேண்டாம், ஐயோ வேண்டாம் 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 வேண்டாம், நான் இதுக்காக வந்தேன், ஆனா உண்மையில என்னுடைய மனசு இப்ப மாறிடுச்சு, உண்மையிலே இது எவ்வளோ கேவலமான வாழ்க்கை அப்படின்னு சொல்லி புரிந்து கொண்டேன். இப்ப நான் பக்தியை கடைபிடிக்கிறேன், நல்லா பகவான் மேல நம்பிக்கையோட என்னுடைய வாழ்க்கை நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றார். சொல்லி அன்றையிலிருந்து நல்ல ஒரு அமைதியான வாழ்க்கை, நல்ல பக்தி வாழ்க்கை கடைபிடித்து வாழ்றார். இப்ப நான் சமீபத்துல 2-3 மாசம் முன்னாடி பாம்பே போனேன். பாம்பே அவருக்கு வயசு இப்போ 75, 70, இன்னும் பாம்பே கோயில்ல நல்ல அருமையா சேவை செய்யறார். ஒரு நல்ல பொறுப்பான சேவை செய்து நல்லா வாழ்ந்துட்டு இருக்கார். நான் கண்கூடாக பார்த்த உதாரணம். இப்ப இப்படி இது ஒரு சாதாரண உதாரணம். இந்த மாதிரி எண்ணற்ற பேருடைய வாழ்க்கையில பக்தியை கடைபிடிக்கும் போது, பகவான் மேல நம்பிக்கையோடு வாழும் போது அவங்களுடைய வாழ்க்கை தானாக நல்ல குணங்களோடு அமைந்து விடுகின்றன. தீய பழக்க வழக்கங்கள் எல்லாமே போயிடும். அது நம்ம கண்கூட பார்க்கலாம். எத்தனையோ பேருடைய வாழ்க்கையில இன்னைக்கு பகவான் நாமத்தை சொல்றவங்களுடைய வாழ்க்கையில பார்த்தோம்னா அவ்வளவு உயர்ந்த அருமையான வாழ்க்கையாக இருக்கு. இது மூன்றாவது. நான்காவது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒருவர் பகவான் மேல உறுதியான நம்பிக்கை வைத்து வாழும்போது அவருடைய வாழ்க்கையில என்ன கஷ்டங்கள் வந்தாலும் சரி, என்ன சவால்கள் வந்தாலும் சரி, என்ன எவ்வளவு பெரிய சவால்கள் வந்தாலும் சரி, அவர் அதை தாண்டி போக முடியும். அந்த போராட்டங்கள் எல்லாம் தாண்டி போக முடியும் அவரால். எல்லா விதமான கஷ்டங்களை தாண்டுற அளவுக்கு அந்த மனோ பலத்தை கொடுத்துரும். அந்த பலத்தை கொடுத்துரும் பகவானுடைய நம்பிக்கை. அந்த அளவுக்கு பகவான் மேல. ஏன்னா பகவத்கீதையின்படியே இந்த வாழ்க்கை எப்படிப்பட்டது அப்படின்னா, மாமபேத்தி புனர்ஜென்ம துக்காலயம் அசாஸ்வதம். இந்த வாழ்க்கைங்கிறது கஷ்டங்கள் நிரம்பியது, இது தற்காலிகமானது அப்படின்னு சொல்லி பகவானே சொல்லிட்டார். அதனால இது நிரந்தரமா சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளால எதிர்பார்க்க முடியாது. எவ்வளவு பெரிய சந்தோஷம் அனுபவிச்ச நபராக இருந்தாலும் ஒரு காலத்துல கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டி இருக்கும், சவால்களை அனுபவிக்க வேண்டி இருக்கும். அப்ப அந்த தைரியம் வேணும் இல்லையா? இது பக்தியினால கிடைக்கும், பகவான் மேல உள்ள நம்பிக்கையினால கிடைக்கும். அதனாலதான் பகவான் மேல நம்பிக்கையோட வாழ்றவர் இதையெல்லாம் தாண்டி நிற்கிறார் அப்படின்னு சொல்றார். ஜிதாத்மனா பிரசாந்தஸ்ய பரமாத்ம சமாஹிதா சீதோஷ்ண சுகதுக்கேஷு ததா மானாபமானயோ. குளிர் வெப்பம், சுகதுக்கி இன்பதுன்பம், மான அவமானம், இதையெல்லாம் தாண்டி நிற்பார். அவருடைய வாழ்க்கை இதனால துவண்டு போயிட மாட்டார், கஷ்டங்கள்னால துவண்டு போயிட மாட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அதனால பக்தியில இருக்கக்கூடியவர், பகவான் மேல நம்பிக்கை இருக்கக்கூடியவர்களுடைய வாழ்க்கை பார்த்தோம்னா இதையெல்லாம் தாண்டி நிற்பாங்க, உதாரண புருஷர்களாக இருப்பாங்க. ஸ்ரீல பிரபுபாத மாதிரி. ஸ்ரீல பிரபுபாத 70 வயதுல அமெரிக்கா போனார். போய் அங்கே போய் இந்த பகவானுடைய நாமத்தை சொல்லி நற்ற பக்தர்களை உருவாக்கினார். ஆனா 70 வயது வரைக்கும் அவர் என்ன செஞ்சார்? இந்தியாவில இருந்து படாத கஷ்டம் கிடையாது. இந்த பக்தியை முதல்ல இந்தியாவில கொடுக்கணும் தான் முயற்சி பண்ணார். ஆனா எவ்வளவோ கஷ்டப்பட்டார், எவ்வளவு. ஆனா எல்லாத்துலயும் அவருக்கு தோல்வி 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 தான் கிடைச்சது. ஆனா விடாம அவர் முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தார். அத்தனை தோல்விகளையும் அத்தனை கஷ்டங்களையும் பொறுத்து பகவான் மேல நம்பிக்கை இருந்த முக்கியமான காரணத்தினால அதையெல்லாம் தாண்டி 70 வயது மேல அவர் மிகப்பெரிய வெற்றியை அடைந்தார். அது பகவானுடைய கருணையினால கிடைச்சது. ஸ்ரீல பிரபுபாதாவுடைய வாழ்க்கை ஒரு மிகப்பெரிய உதாரணம். பிறகு ஐந்தாவது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த பகவான் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை நமக்கு எல்லா விதமான பயத்திலிருந்து விடுதலை கொடுக்கின்றது. எல்லா விதமான பயத்திலிருந்து. பாகவதத்தில் ஒரு இடத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, இந்த பயமே எப்படி வருது அப்படின்னா, பயம் திதீயாபி நிவேசதா ஸ்யாத் ஈஷாத பேதஸ்ய விபர்யோ அஸ்மிருதி தன்மயாயாதோ புத ஆபஜித்வம் பக்திக் ஈஷாம் குரு தேவதாத்மா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த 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 பயம் எப்படி வருதுன்னா, பகவானை மறக்கின்ற காரணத்தினாலதான் இந்த வாழ்க்கையில பயமே வருது அப்படின்னு சொல்லி பாகவதம் சொல்லுது. பயம் ஏன் வருதுன்னா, பகவானை நீங்க மறக்கிறதுனாலதான் பயம். நீங்க பகவானை நினைவில் கொள்ளுங்க, கண்டிப்பா பயம் போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லுது பாகவதம். அதனால பகவான் மேல நம்பிக்கை வைத்திருப்பவர்களுக்கு வாழ்க்கை மேல பயம் இருக்காது, ஒரு விரக்தி இருக்காது. இது எவ்வளவு பெரிய ஒரு வரப்பிரசாதம்! இது யாருக்கு வரும்? எவ்வளவு பௌதிக வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய நபராக இருந்தாலும், எவ்வளவு பெரிய தலைவராக இருந்தாலும் அவருக்கு பயம் இருக்கத்தான் செய்யும்.
ஆனா பகவான் மேல நம்பிக்கை இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த பயம் கிடையாது. பிறகு ஆறாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கடவுள் நம்பிக்கை இருப்பவர்கள், பகவான் மேல உறுதியாக நம்பிக்கை வைத்திருப்பவர்களுக்கு உண்மையான அமைதி கிடைக்கிறது. அது பகவத்கீதையில கிருஷ்ணர் சொல்றார், போக்தாராம் யக்ஞ தபசாம் சர்வலோக மகேஸ்வரம் சுஹ்ருதம் சர்வபூதானாம் ஞாத்வா மாம் சாந்திம் ரட்சதி. பகவான் தான் எல்லாம் அனுபவிப்பாளர், எல்லா லோகங்களுக்கும் அவர் தான் அதிபதி, எல்லோருக்கும் உற்ற நண்பன் அப்படின்னு சொல்லி தெரிந்து கொண்டு அவர் மேல நம்பிக்கை வைத்திருப்பவர்கள் உண்மையான அமைதியை அடைகின்றனர் அப்படின்னு சொல்லி பகவத்கீதையில இந்த அத்தியாயத்துல 29வது பதத்துல கிருஷ்ணர் சொல்றார். அதனால இந்த அமைதி தானா தேடி வருகிறது. கடவுள் நம்பிக்கை இருப்பவர்கள் தானா அந்த நம்பிக்கை வந்துரும். பிறகு ஏழாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்போ ஒருவர் நல்ல நம்பிக்கையோடு இருக்கார், பகவான் மேல உறுதியான நம்பிக்கையோடு இருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அவருடைய வாழ்க்கையிலையும் கஷ்டங்கள் சிரமங்கள் எல்லாம் வரத்தான் செய்யும். அது இயற்கை. என்ன, அது எப்படி கையாளுறார் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். அதை நம்ம பார்த்தோம். ஆனா அப்படி யார் மூலமாவது துன்பங்கள் வரும்போது, யாராவது அவரை ரொம்ப தொந்தரவு பண்ணினாங்க அப்படின்னா கூட, இந்த பகவான் மேல நம்பிக்கை இருக்கக்கூடியவர் என்ன செய்வார்? அந்த கஷ்டத்தை தருகின்றவர்களுக்கு அவர்களை மன்னிக்கக்கூடிய தன்மை இவருக்கு வரும். இல்லைன்னா இந்த வாழ்க்கையில யாராவது ஒருத்தர் கஷ்டத்தை கொடுத்தாங்க, இல்ல துரோகம் பண்ணிட்டாங்க, இல்ல அது பண்ணிட்டாங்கன்னா அவங்கள மன்னிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். மன்னிக்கவே முடியாது சாதாரணமான நிலையில. ஆனா இந்த பகவான் மேல நம்பிக்கை வைத்திருப்பவர்கள் எளிமையா மன்னிச்சிருவாங்க. ஏன் அப்படின்னா, இந்த கஷ்டம் இவங்க மூலமா வருது அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறதை காட்டிலும் என்னுடைய கர்ம வினைகள்னால பகவான் எனக்கு இவர் மூலமா கொடுத்திருக்காரு, அவ்வளவு ஒரு கருவிதான். இதவர் பகவான் ஒரு கருவி, அது நல்லா புரியும் அவருக்கு. அதனால தேவையில்லாம அவருடைய மன அமைதி அவர் கெடுத்துக்க மாட்டார். அந்த சூழ்நிலையிலையும் அந்த கஷ்டமான சூழ்நிலையிலையும் அவர் தனது கடமையை செய்து கொண்டே இருப்பார். இதான் பகவான் மேல நம்பிக்கை வைத்திருக்கக்கூடியவர்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய சக்தி. எளிமையா மன்னிச்சிருவாங்க. இது மற்றவங்களுக்கு அது அவ்வளோ எளிமையா வராது, ரொம்ப கஷ்டம். ஏன்னா அந்த வன்மம் இருக்கும். ஏன் இப்படி பண்ணாங்க, ஏன் இப்படி பண்ணாங்க, ஏன் இப்படி பண்ணாங்கன்னு சொல்லி அதுக்கு பதில் கிடைக்காது. அவங்களுக்கு அந்த பதில் இருக்காது. ஆனா பக்தியில நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு அந்த பதில் இருக்கும், பதில் இருக்கும். இந்த மாதிரி வாழ்க்கையில நிறைய கேள்விகளுக்கு மற்றவர்களுக்கு பதில் இருக்காது. ஆனா பகவான் மேல நம்பிக்கை வச்சிருக்கிறவங்களுக்கு அந்த பதில் கிடைக்கும். எல்லா கேள்விகளுக்கும் பதில் இருக்கும். பிறகு எட்டாவது முக்கியமானது என்ன அப்படின்னா, பக்தியில இருக்கிறவங்க, பகவான் மேல நம்பிக்கை வச்சிருக்கிறவங்க தங்களுடைய வாழ்க்கையில எல்லையற்ற மகிழ்ச்சியை உணர முடியும்.
எல்லையற்ற மகிழ்ச்சியை உணர முடியும். இது சந்தோஷம். ஏன்னா இந்த மகிழ்ச்சி எதனால வருகிறது அப்படின்னா மற்ற பொருட்களை அனுபவிக்கிறதுனால வர்றது கிடையாது. அந்த மகிழ்ச்சி சிற்றின்பம், அது தற்காலிகமானது, அது எந்த விதமான நிரந்தரமான மகிழ்ச்சியை தராது. உண்மையான மகிழ்ச்சி சந்தோஷங்கிறது என்னன்னா ஆத்மாவுக்கு கிடைக்கணும், ஆத்மா திருப்தி அடையணும். பாகவதம் எப்படி ஆரம்பிக்குதுன்னா, ஸ்ரீமத் பாகவதம் முனையா சாத் பிருஷ்டோகம் பவத்பிர்லோக மங்களம் யத் கிருதஹ கிருஷ்ண சம்பிரஷ்ன என ஆத்மா சுப்ரசீததி. முனிவர்கள்லாம் பகவானை பத்தி கேள்வி கேட்கிறாங்க. அப்ப சூத்த கோஸ்வாமி சொல்றாரு, உங்க கேள்வி எல்லாம் அருமையானது, ஏன்னா நீங்க பகவானை பத்தி கேட்டிருக்கீங்க, இதுதான் உண்மையிலே எல்லாருக்கும் திருப்தியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பதில் சொல்றார். பகவானுக்கு செய்ய பக்தி சேவையே, பகவான் மேல நம்பிக்கை வைத்து பகவான் செய்யும் பக்தி சேவை தான் பரோதர்மம், அதுதான் ஒருத்தருக்கு உண்மையான திருப்தியை தரும் அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்ப பகவானுடைய தொடர்புல பகவான் மேல நம்பிக்கை வைத்து ஒருவர் பக்தி சேவையில ஈடுபடும் போது அது அவருடைய ஆத்மாவிற்கு பூரண ஆத்மா சுப்ரசீததி, பூரண திருப்தியை தருகின்றது. இந்த சந்தோஷம் மற்ற விஷயங்கள்னால அனுபவிக்கக்கூடிய அந்த விஷயங்கள்னால வரவே வராது, சம்பந்தமே கிடையாது. அந்த மகிழ்ச்சிங்கிறது வேற, அது ரொம்ப தரந்தாழ்ந்த ஒரு மகிழ்ச்சி. ஆனா உண்மையான மகிழ்ச்சி பகவானிடமிருந்து வருகிறது. ஆத்மா திருப்தி அடைகிறதுனால வருகின்ற அந்த சந்தோஷம் நிரந்தர சந்தோஷமாக இருக்கும். பிறகு ஒன்பதாவது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒருவர் பக்தியில இருந்தார், ஒருத்தர் பகவானுடைய சேவையில நல்ல நம்பிக்கையோடு வாழ்ந்தார் அப்படின்னா அவருடைய ஆரோக்கியமும் நல்லா இருக்கும். அதை பத்தி சொல்லவே தேவையில்லை. அவருடைய ஆரோக்கியம் ஏன் அப்படின்னா அவருடைய மனம் கட்டுப்பாட்டுல இருக்கு, அவருடைய வாழ்க்கை நல்ல ஒழுக்கமாக இருக்கு. அப்ப இது இருந்தா போதுமே, கண்டிப்பாக அவருடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும், அவருடைய ஹெல்த் நல்லா இருக்கும். இது நிறைய ஆராய்ச்சியிலையும் வெளியிடப்பட்டிருக்கு. ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டி அப்படின்னு சொல்லி அமெரிக்கால இருக்கு, கலிபோர்னியால. அதுல நிறைய ரிசர்ச் பேப்பர் வெளியிடுறாங்க. அதுல ஒரு ஆந்த்ரோபாலஜிஸ்ட் தான்யா லோர்மேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆந்த்ரோபாலஜிஸ்ட், அவங்க ஒரு ரிசர்ச் பேப்பர்ல கடவுள் நம்பிக்கை இருப்பவர்கள் சாதாரணமாக மற்ற, அதாவது நம்பிக்கை இல்லாதவர்களை காட்டிலும் ஆவரேஜா 6.5 வருஷம் அதிகமா வாழ்றாங்க. இதே மாதிரி ஒரு ஆராய்ச்சி பல வருடங்களுக்கு முன்பாக ரீடர்ஸ் டைஜஸ்ட் அந்த பத்திரிகையில இருந்து ஒரு ரிசர்ச் பண்ணாங்க. அவங்க ஆவரேஜா 7 வருஷம் அதிகமா வாழ்றாங்க கடவுள் நம்பிக்கை இருப்பவர்கள் மற்றவர்களை காட்டிலும், நம்பிக்கை இல்லாதவர்களை காட்டிலும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது ரிசர்ச்ல நிறைய வெளியிட்டிருக்காங்க. அந்த ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டி ரிசர்ச்ல, அந்த ஆந்த்ரோபாலஜிஸ்ட் ரிசர்ச்ல நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய ஃபேக்டர்ஸ். அதுலேயே அந்த கடவுள் நம்பிக்கை மட்டும் இல்லாம நல்ல பயிற்சி பண்ணக்கூடியவர்களுக்கு இன்னும் அதிகமான பெனிஃபிட்ஸ் உணர்றாங்க. நல்ல ஒரு ப்ரேயர் பண்றவங்க, இப்போ உதாரணத்துக்கு நம்ம பகவான் நாமத்தை சொல்றோம் இல்லையா, அவங்க அதை ப்ரேயர்னு சொல்றாங்க. பகவான் நாமத்தை சொல்றவங்க, நல்ல ஒரு சேர்ந்து ஒரு சத்சங்கத்துல ஈடுபடுறவங்க, அது அவங்க காங்கிரிகேஷன் சொல்றாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி அந்த சத்சங்கத்துல இருந்து பகவானுடைய நாமத்தை சொல்லிட்டு வரும்போது இன்னும் அதிகமான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு, அதுல சந்தேகமே இல்லை. ஏன்னா மனம் தெளிவா இருக்கும், மனம் ஆரோக்கியமா இருக்கும். மனம் ஆரோக்கியமாக இருக்கும்போது உடலும் ஆரோக்கியமா இருக்கும். ஏன்னா மனம் சாஃப்ட்வேர் மாதிரி, உடம்பு ஹார்ட்வேர். சாஃப்ட்வேர் சரியா இருந்தா சிஸ்டம் கரெக்டா ஒர்க் ஆகும். சாஃப்ட்வேர் கரெக்ட் ஆயிருச்சுன்னா அந்த வெறும் பெரிய அருமையான கம்ப்யூட்டர் வச்சிருந்தோம், சிஸ்டம் வச்சிருந்தோம், என்ன பிரயோஜனம்? அப்ப மனதை முதல்ல கவனிக்கணும். அது சரியாக இருக்கும்போது உடல் தானாக சரியாயிடும். இது ஒண்ணு. பிறகு 10வது பலன் என்ன அப்படின்னா, ஒருவர் பகவான் மேலே உறுதியான நம்பிக்கை வைத்து பக்தி சேவையிலே ஈடுபடும் போது அவர் நிரந்தரமாக இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அடிப்படையான பிரச்சனைகள்ல இருந்தெல்லாம் விடுபட்டு இறுதியில் அவர் பகவானை அடைகின்றார். இறுதியில் அவர் பகவானை அடைகிறார். ஏன்னா மனித வாழ்க்கையுடைய நோக்கமே அதான். நந்தவனத்தில் ஒரு ஆண்டி 4-6 மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தூண்டி, அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி அப்படின்னு கேள்விப்படுறோம், கேட்கிறேன். நந்தவனத்தில் ஒரு ஆண்டி, இது அதிகமா வெளியே பார்த்தா ஒருத்தர் பானை கொண்டு வர்றாரு தண்ணி குடிக்க, ஆனா அதை தண்ணி எடுத்து குடிக்காம அதை பானையை உடைச்சிடுறாரு அப்படின்னு வெளிப்படையான அர்த்தம். ஆனா உள்ளே அர்த்தம் என்னன்னா அப்படின்னா, ஒரு ஆத்மா பிரம்மாவை வேண்டி 10 மாதம் காத்திருந்து இந்த உடலை எடுத்து வருது, இந்த மனித பிறவி எடுத்து வருது. இந்த மனித பிறவி கிடைச்சாச்சுன்னா இந்த மனித பிறவியே பயன்படுத்தி ஒருவர் பகவானிடம் திருப்பி செல்வதற்குண்டான வழியை பார்க்கணும். அதான் அர்த்தம். ஆனா அதை செய்யாம இந்த மனித பிறவியை வீணடிச்சிடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. அதான் அந்த பாட்டு. அந்த வகையில இந்த பகவான் மேல உறுதியாக நம்பிக்கை கொண்டவர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னு, இந்த மனித பிறவியை சரியா பயன்படுத்தி இந்த வாழ்க்கையிலிருந்து விடுபட்டு விடுதலை அடைந்து அவங்க பகவானிடமே திரும்பி செல்கின்றார்கள். அப்படி போறதுக்கு உண்டான முக்கியமான உந்துதலே என்ன அப்படின்னா, பகவான் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை, அந்த கடவுள் நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு அது அடைய முடியாது. அது பகவானே சொல்றார், அஸ்ரத்தானா புருஷா தர்மசாஸ்திர பரந்தப அப்பிராபியமாம் நிவர்த்தந்தே மிருத்யு சம்சார வத்மனி அப்படின்னு சொல்றாரு. அந்த மாதிரி நம்பிக்கை இல்லாதவர்கள் திருப்பி திருப்பி இங்க பிறவி எடுத்து இங்கே இருக்க வேண்டி இருக்கும். நம்பிக்கையோடு பக்தியை கடைபிடிப்பவர்கள் பகவானிடம் சென்றடைகின்றனர், இதுல சந்தேகமே இல்லை. அப்போ இந்த வகையில இது ஒரு சும்மா ஒரு 10 உதாரணத்துக்கு சொல்லியிருக்கேன். எண்ணற்ற பலன்கள் உண்டு. பகவான் மேல நம்பிக்கை வைத்து, பக்தியில நம்பிக்கை வைத்து தங்களுடைய வாழ்க்கையில நல்ல பக்தி காரியங்களை, பக்தி சேவைகளை கடைபிடிப்பவர்கள், குறிப்பாக பகவானுடைய நாமத்தை சொல்பவர்களுக்கு எண்ணற்ற பலன்கள் உண்டு. இது சாஸ்திரங்களிலும் சொல்லப்பட்டிருக்கு, விஞ்ஞானத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு, நிறைய ஆராய்ச்சி கட்டுரைகள்ல. இதுல சந்தேகமே இல்லை. ஆனா இன்னைக்கு இந்த விஷயங்களை நம்ம பார்த்தோம். அதனால எல்லா பக்தர்களுக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். ஹரே கிருஷ்ணா.